போதைப்பொருள் வழக்கில் கைது செய்யப்பட்ட தேர்தல் வியூக அமைப்பாளர் ஹரி விவகாரம் தொடர்பாக அதிமுக மாநில இலக்கிய அணி இணை செயலாளர் வழக்கறிஞர் பாலமுருகன் செய்தியாளர்களை சந்திக்கிறார். நேரலையில் பார்க்கலாம்.
கெட்ட எண்ணத்துல இந்த திமுக செயல்படுது. இது வன்மையா கண்டிக்கிறோம். நீதிமன்றத்தை நாடுவோம், கண்டிப்பா வெற்றி பெறுவோம்
பணம் பறிமுதல் செய்யப்பட்டது தொடர்பாக வந்து இவங்க
சார். அந்த பணம் வந்து அரிகிட்டையும் சாய்கிட்டையும் எதுவும் சீஸ்லாம் பண்ணல சார். அது வந்து வேற ஆளுங்க சார். அதை எடுத்துட்டு வந்து லிங்க் பண்ண பாக்குறாங்க. பணம்லாம் இவங்க ரெண்டு பேர்ட்ட எந்த பணமும் சீஸ் பண்ணல. இவங்க ஆபீஸ்ல இருந்தாங்க, தேனாம்பேட்டை ஆபீஸ்ல உட்கார்ந்துருந்தாங்க. 4 மணிக்கு இவங்களை வந்து கூப்பிட்டு வராங்க. இவங்க கிட்ட எந்த பணமும் சீஸ் பண்ணலன்றது நான் ஆணித்தரமா சொல்றேன். அது போல வந்து எதுவுமே சொல்லல. நாங்க போய் கேட்கும் போது டிசி எங்கிட்ட அது மாதிரிலாம் சொல்லல. எதுக்காக இது பண்ணா எங்களுக்கு எதுவும் தெரியாது, மேல இருந்து எங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வரணும், அவ்வளவுதான் சொல்றாங்க. கைப்பற்றுற பணம் வந்து வேற ஆள்கிட்ட கைப்பற்ற, இவங்ககிட்ட இவங்க ரெண்டு பேரும் இன்னசென்ட், இவங்ககிட்ட எந்த பணமும் எதுவும் கைப்பற்றல
சார், இவங்களுடைய பணி வந்து எந்த அளவுக்கு முக்கியமானது சார் அதிமுக? ஏன் எதுக்காக இவங்களை?
சார். எல்லா அரசியல் கட்சியிலும் வியூக வகுப்பாளர்னு இருப்பாங்க. அவங்க ஒரு டீம் வச்சு ஒர்க் பண்ணுவாங்க. அதிமுக தான் இவங்க ஒர்க் பண்றாங்க. அந்த திமுக வந்து தோல்வி பயத்துல வந்து இது போலதான் கடைச்சி விடணும். ஸ்ட்ராட்டஜி திமுக ஒரு ஸ்ட்ராட்டஜி வைக்கிறாங்க. இது மாதிரி கலைச்சு விட்டா வேலை செய்ய மாட்டாங்க, முடக்கலாம். அதிமுக கோடிக்கணக்கான தொண்டர்கள் இருக்காங்க, எல்லாரும் வேலை தான் செய்வாங்க. இது போல பண்றது வன்மையா கண்டிக்கத்தக்கது. இந்த டேட்டாஸ்லாம் கலெக்ட் பண்றதுக்காக அவங்க என்னென்ன ஒர்க் பண்ணிருக்காங்க ஸ்ட்ராட்டஜி டீம், அந்த டேட்டாஸ்லாம் திருடுறதுக்காக அவங்க லேப்டாப் செல்போன் எல்லாம் வாங்கி வச்சுட்டு பாத்துட்டு இருக்காங்க. அவ்வளவுதான் பண்ணிட்டு இருக்காங்க காவல்துறை. முறைப்படி எந்த சம்மனும் கொடுக்கல, முறைப்படி சட்டப்படி எந்த இதுவும் கடைபிடிக்கல. அநியாயமா இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல வைலேட் பண்ணி தான் இந்த காவல்துறை செயல்படுது. திமுக அரசோட ஒத்துழைப்போட செயல்படுது. மேல இருந்து சொல்றேன், மேல இருந்து எந்த சார்னு அது தெரியல எங்களுக்கு.